Subscribe.
blueberries இது நிறைய மருத்துவ குணங்கள் உடைய பழங்க. நீங்கள் வாரத்தில் நாலுலேருந்து அஞ்சு நாள் ஒவ்வொரு நாளைக்கு நூறு கிராம் blueberries எடுத்துக்கிட்டால் இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கை வந்து தேர்ட்டி டூ பர்சன்ட் வந்து குறைக்குது, அதோடைய சான்சஸை குறைக்குது. பிரெயின் வந்து ஃபங்க்ஷன் நல்லா ஆகிறதுக்கு இது உறுதுணையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்துது. அதாவது டயபெட்டிஸ்க்கு இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் பற்றாக்குறை தான் வந்து சுகர் அதிகமாகிறதுக்கு காரணம். அப்போ டயபெட்டிஸில் பிளட் சுகர் அதிகமாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இன்சுலின் சுரக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ரெகுலராக ப்ளூபெர்ரிஸை டெய்லி ஹண்ட்ரட் கிராம்ஸ் வீதம் நாலுலேருந்து அஞ்சு நாள் சாப்பிட்டீங்க நல்ல அற்புதமான பலன்களை கொடுக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.